வணக்கம், welcome to life horoscope spiritual channel. Karthigai நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2025 இன்னைக்கு இருக்கிற பிளானட்டரி பொசிஷனை நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஜனனம் ஆயிருப்பீங்க. மேஷத்துலேயும் இருக்குது, ரிஷபத்துலேயும் இருக்குது. முதல் பாதம் மேஷத்தில், அந்த பேலன்ஸ் 3 பாதங்கள் ரிஷபத்தில். இப்போது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து உங்களுக்கு எதை நம்ம கணிக்கிறோம்னா சூரியன் நட்சத்திரத்துக்கு அதிபன் யார்? சூரியன். அந்த சூரியன் மிதுனத்தில் இருக்கிற ஒரு காலம். இப்போ ஜூலையில் மிதுனத்தில் இருக்கார். ஒரு பாதிக்கப்புறம் அது வந்து கடகத்துக்கு மாறிடும். அதுதான் ஆடி மாதம். ஸோ நாம் வந்து என்ன பண்ணலாம், கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்த நீங்கள் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் மிதுனத்திலிருந்து குருவோடு சேர்ந்து அவர் ஒன்றா பயணிக்கிற ஒரு காலம். பலன்கள் எப்படி இருக்குது? ஜூலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது, நிறைவாக இருக்குது. பொருளாதாரம் நிறைவாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த வீட்லேயே பக்கத்துலேயே க்ளோஸாக இருக்கார். ஸோ பொருளாதாரம் இங்கே பாசிட்டிவ் சிக்னல் வந்துருச்சு. ஆனால் இந்த மாதம் எதில் கவனமாக இருக்கணும்? கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பர்டிகுலராக அதுக்கு முன்பின் வீடுகள், அதோடைய ஸ்கொயர் அண்ட் ட்ரையாங்கிள் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணதில் செவ்வாயுடைய பலம் வந்து பெருசாக இல்லை. செவ்வாயுடைய பலம் பெருசாக இல்லைன்னு சொன்னோம்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதை, குறிப்பாக வயிறில். ஸோ காரமான உணவு அல்லது உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு, மசாலா ஃபுட்டு, அதுலேயும் பர்டிகுலராக packed food or masala food or outside food, இதெல்லாம் ட்ரை பண்ணுறது போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஏன்னா அந்த செவ்வாய் கேது சம்டைம்ஸ் அந்த வயிறை அப்செட் பண்ணும், ஹெல்த் ட்ரபிளை கொடுக்கும். இது ஹெல்த் சைடில். கார்த்திகையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறு சிறு முயற்சிகள்லாம் இந்த மாதம் நடக்கும். அந்த முயற்சிகள்லாம் ஒவ்வொருத்தரை கான்டாக்ட் பண்ணி கம்யூனிகேட் பண்ணி அதை வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் ஹெல்ப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாட்டையும் ஹெல்ப் வாங்கி இல்லை ரெக்வஸ்ட் பண்ணி அப்படி அந்த சோர்ஸ் ஆஃப் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும், ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி வந்து படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் அந்த புதன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மைண்ட் வந்து ஃபோக்கஸ் வந்து படிக்கிறது, லேர்ன் பண்ணுறது, ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணுறீங்க, கற்றுக்கிறீங்க, அந்த கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு எப்படி நடக்கும்னா, டியூலா ரோல் நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். எப்படின்னா, ஒன்று வந்து பண விரயம் ஆகும், அது வந்து மனதார விரும்பி ஒருத்தருக்கு வந்து தானம் பண்ணிடுறீங்க, இல்லை ஏதாவது உதவி பண்ணிடுறீங்க, அது மனதார விரும்பி செய்கிறது. இன்னொரு வகையில் வந்து வீண் விரயங்கள், எதிர்பார்க்காத வீண் விரயங்கள், இந்த இரண்டும் கலந்து நடக்கிற ஒரு மாதம் தான் கார்த்திகை நட்சத்திர இந்த ஜூலை மாதத்தில் இருக்குது 2025 பொறுத்த வரைக்கும். ஸோ திட்டமிட்டு செயல்படுங்க. என்ன செய்யலாம், நமக்கு இந்த மாதிரி இருக்கு, என்ன செய்யலாம்? நான் சொன்ன மாதிரி சிலதை அவாய்ட் பண்ணலாம். உங்களுக்கு உகந்த தெய்வம் இந்த மாதம் பர்டிகுலராக இந்த கடவுளை நம்ம வணங்கினா நமக்கு வந்து ஒரு துணையாகவும், நமக்கு தடைகள் நீங்கியும், நமக்கு ஆரோக்கியமும் மன நிம்மதியும் கிடைக்கணும் அப்படின்னா முருகா தமிழ் கடவுளான முருகா முருகா முருகான்னு நீங்கள் வந்து ஜபம் செய்யுங்க. 9 முறை செய்யுங்க, இல்லைன்னா 27 முறை செய்யுங்க. உங்களுடைய பலன்கள், நீங்கள் எதிர்பார்க்கிற முயற்சிகள் நல்லபடியாக நடக்கும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதையும் தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களில் ஏதேனும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, அது ஒரு வாய்ஸ் மெயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா வெல் ட்ரைன்டு ஜூனியர்ஸ் எங்களுடைய டீமில் இருக்காங்க. ஸோ www.lifehoroscope.in அந்த வெப்சைட் மூலிமா, டிஸ்பிளே தெரிய நம்பர் மூலிமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.